தேவன் சொல்றார், இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே எனக்கு பிரியம், வேற பிரியமே இல்லை. சாபமா வாழ்க்கை வர, அதனால தான் அவரே சாபமாய் மாறினார் உங்களுக்காகவும் எனக்காகவும். நாம பாவத்திலிருந்து விடுதலை ஆகும்படியா அவரே பாவமாய் மாறினார். ஏன்னா நீங்களும் நானும் பாவத்தில் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக. ஏன்னா எப்படியாவது என் பிள்ளையை ஆஸ்வதிக்க வேண்டும், எப்படியாவது என் பிள்ளையை என்ன பண்ணணும், உயர்த்தி வைக்க வேண்டும் என்கிற ஏக்கத்தோடு கொடுத்த தன் ஜீவனையே கர்த்தர் கொடுத்து உங்களுக்காகவும் எனக்காகவும் கர்த்தர் சாபமாய் பாவமாய் மாறினார். அல்லேலூயா. அதனால தான் இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம் என்பதை அவர் புரிந்து கொண்டு ஆசீர்வதிக்கும்படியாய் தன் ஜீவனையை சிலுவையிலே கொடுத்து உங்களையும் என்னையும் அவர் மீட்டார். அல்லேலூயா. இப்ப சொல்லுங்க, பக்கத்துல கை பிடிச்சு, இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம். அதுக்குத்தான் சிலுவையிலே சாபமானார், சிலுவையிலே பாவமானார். இனி நம்மளை எல்லாம் கர்த்தர் மீட்கும்படியாய். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமா, இஸ்ரவேலை என்னை ஆசீர்வதிப்பதுதான் என் தேவனுக்கு பிரியம்.